சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேக.
அவரை பார்க்குறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா உங்களை பார்த்து தான் நான் வளர்ந்தேங்கிறாரு. அந்த அளவுக்கு நாங்கள் குழு ஒன்று வச்சுருந்தோம். அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு பேர் குழு. அதில் நிறையா ஜாதகம் போட்டு விவாதிப்போம். அதில் ஆரம்ப காலத்தில் நிறையா பேசியிருக்கோம். இப்போ அண்ணன் ஐயா, இன்னைக்கு வந்து ஐயா வந்து மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. அவரை வந்து பேச அழைக்கின்றேன். வாங்கங்க ஐயா, வாங்க.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. திரு ஐயா அவர்கள், ஆறுமுகம் ஐயா சொன்ன மாதிரி அவரை பார்த்து தான் நான் வளர்ந்தேன். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழுவாக ஐயா நடத்திக்கிட்டு இருந்தார். அதில் நிறையா ஆராய்ச்சி, அதாவது உதாரண ஜாதகங்கள் அது இதுன்னு போட்டு எங்களெல்லாம் வளர்த்து விட்டார் நிறையா. அதாவது உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா நான் சந்தித்த ஒவ்வொரு ஜோதிடரும் எனக்கு வந்து குருமார்கள் தான். ஒவ்வொரு ஜோதிடரும் எனக்கு குருமார்கள் தான். ஏன் அப்படின்னா இப்போ நான் வந்து முழுக்க முழுக்க கேபி முறையில் தான் நான் ஜோதிடம், அதாவது ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இருந்தாலும் பாரம்பரிய முறையாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு முறையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லாஜிக் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த முறையில் இருக்கக்கூடிய லாஜிக்கை நமக்கு ஏற்றவாறு எப்படி பயன்படுத்திக்கணும், அந்த டெக்னிக்கை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆமாம், என்னென்னா ஒரு வரட்டு பிடிவாதமாக நம்ம கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் வந்திருக்கக்கூடிய ஜோதிடர்கள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பரிகாரம் சொல்கிறீங்க, அதே நேரத்தில் பாரம்பரியத்தில் பலன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே முறையை கடைப்பிடிக்காமல் நிறைய முறையை தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த முறையிலேருந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, இதுலேருந்து இந்த லாஜிக் நம்ம எடுத்துக்கலாமா, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜோதிட பயணம் அல்லது உங்களுடைய அந்த எலிவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இன்னும் வந்து பயங்கரமாக வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கேபி முறையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பங்கள் இருக்கும் அல்லது பயம் இருக்கும். சார் என்ன சார் ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் கட்டத்தையே காமிக்க மாட்டேங்கிறீங்க, கேபி முறையில் வந்தோம் அப்படின்னா வெறும் நம்பரை தான் காமிச்சிட்டு இருக்கீங்க, நம்பரை வச்சு நம்ம என்ன சார் பண்ணுறது அப்படி மாதிரி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரகமாக சொல்கிறீங்க, உப நட்சத்திரங்கிறீங்க, அது நின்ற நட்சத்திரங்கிறீங்க, அது இல்லைன்னா உப உப நட்சத்திரங்கிறீங்க, என்னன்னே புரிய மாட்டேங்குது சார், இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது சார் முதல்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அடிப்படையிலேருந்து தேடணும் சார். ஆக்சுவலாக எடுத்தோடனே மேலாப்பில் இப்போ கடல் மேலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கடல் அழகாக தான் இருக்கும், அலை வரும், ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஆனால் அந்த கடலினுடைய உண்மையான சக்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதோட ஆழம் என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அடிப்படையிலேருந்து ஆரம்பிச்சாதான் சார் நமக்கு புரியும். புரியலை புரியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை முழுக்க அது உங்களுக்கு புரியாமல் தான் போகும். அதனால் சிறந்த ஒரு ஆசிரியரை தேர்ந்தெடுங்க, கேபி முறையில் படிங்க. அதாவது நீங்கள் வந்து இதை தொழில் முறையாக செய்யணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம எல்லாத்துக்கும் குருவாக ஐயா தேவராஜ் ஐயா சென்னையில் இருக்கார். அவரை சார்ந்து நிறைய ஜோதிட ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
தாராளமாக யார்கிட்ட வேணால் படிங்க. முதல்ல கற்றுக்குறங்க என்ன விஷயம் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து விமர்சனம் அப்படிங்கிறது ரெண்டாவதாக நீங்கள் வைக்கலாம். படிக்கவே செய்யாமல் விம விமர்சனம் அப்படிங்கிறது இந்த கேபி முறைக்கு நிறையா வருது சார் ஆக்சுவலாக. சரி, இப்போ இந்த நம்பரை வந்து எப்படி சார் நம்பரை வச்சு எப்படி பலன் சொல்கிறது? நம்பர் அப்படிங்கிறது நம்பர் கிடையாது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா பாவங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பாரம்பரிய முறையிலே ஒவ்வொரு வீடு சொல்கிறோம் இல்லையா, முதல் வீடு ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது. அதே தான் கேபியில் நாங்கள் பாவங்கள் அப்படின்னு சொல்கிறோம். என்ன நீங்கள் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக பலன் சொல்லுவீங்க. இந்த நம்பராக வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கூட்டு பாவமாக வரும். மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு வரும். அந்த இடத்துல தான் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டவுட் வரும், இதை வச்சு எப்படி பலன் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், அடிப்படையிலேருந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சார் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்னும் நிறையா பேர் சார் சாரமெல்லாம் தேவை கிடையாது சார், சாரமே வேணாம், நான் சும்மா அந்த கிரகம் இந்த கட்டத்தில் இருக்குது அதை வச்சு சொல்லிடுவேன் அப்படின்னு. அது அவங்களுடைய அனுபவம் பொறுத்து, நான் எதையும் வந்து தப்பாக சொல்லலை. ஆனால் அதே நபர்கள் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு மட்டும் சாரம் எடு சாரம் வந்து எடுத்து பார்க்குறாங்க. ஏன் சந்திரனுக்கு சாரம் சந்திரனுக்கு மட்டும் ஏன் சாரம் எடு சாரம் வந்து எடுக்கிறீங்க? தசா புத்தி பார்க்குறதுக்கு நான் சந்திரனுக்கு சாரம் எடுக்கிறேன். சந்திரன் எந்த கிரகத்தில் போகுதோ அதுதான் தசை, எந்த உப இதில் உபநட்சத்திரத்தில் போகுதோ அதுதான் புத்தி. அப்போ சாரமே எடுக்கலைன்னா சந்திரனுக்கும் நீங்கள் சாரம் எடுக்கக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ எல்லா கிரகத்துக்கும் நம்ம சாரம் எடுக்கணும். கிரகத்துக்கும் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம வந்து சாரம் எடுக்கணும். சார் லக்னம் வந்து துலா ராசியில் இருக்குது சார். துலா ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறது நம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதுதான் அந்த சார ஜோதிட முறை அப்படின்னு சொல்கிறோம். இதுலேயே அடுத்து அதுக்கடுத்து துல்லியமாக பார்க்கணும் அப்படின்னா எந்த உப நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுதான் ஒரு ஜோ ஒரு ஜாதகத்தினுடைய துல்லியத்தன்மை அப்படிங்கிறது நமக்கு காட்டும். எப்படி ஒரு மனிதனுக்கு கைரேகை அப்படிங்கிறது தனி தனிப்பட்ட முறையில் இருக்கோ, அதே மாதிரி ஒவ்வொரு நபருக்கும் ஜாதகம் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் இருக்கும். ஏன் அப்படின்னா கடவுள் ஒரு பொருளை படைக்கிறாரு அப்படின்னா ஒரே மாதிரியாக என்றைக்குமே படைக்க மாட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே நேரத்தில் ட்வின்ஸ் பிறக்கிறாங்க, அல்லது வேற ஒரு இப்போ மதுரையில் ஒரு குழந்தை பிறக்குது ஆறு மணிக்கு, சென்னையில் அதே குழந்தை ஆறு மணிக்கு பிறக்குதுன்னா கட்டம் என்னமோ ஒன்றா தான் இருக்கும். அப்போ ரெண்டு பேத்துக்கும் ஒரே ஒரே பலன் அப்படிங்கிறது நமக்கு சொல்ல முடியாது ஆக்சுவலாக. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை முறை வேறையாக இருக்கும், இந்த குழந்தையினுடைய வாழ்க்கை முறை வேறையாக இருக்கும். ஏன்? அதுதான் விஷயம், பிரபஞ்சத்தினுடைய ரகசியம். கடவுள் அப்படிங்கிறது ஒரு பொருளை இன்னொரு வாட்டி படைக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி. அதாவது சொல்கிறாங்க இல்லையா, ஒரு சூரியன் ஒரு எம்ஜிஆர் ஒரு ரஜினி அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி தான். இப்போ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அந்த ஜோதிட ரீதியாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருத்தம் வந்து எப்படி சார் பார்க்குறது? நான் பின் பாயிண்ட் ஐ மீன் நான் ரொம்ப இன்டெப்த்தாக நான் வந்து போகலை, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த லக்னம் அப்படிங்கிறது ஜாதகருடைய சிந்தனை அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு அட்ராக்ஷன் அல்லது உணர்ச்சி சம்பந்தமான ஒரு விஷயம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது தான் கணவனும் மனைவியும் சேரும் இடம். அதாவது கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறது, மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறது, சார்ந்து இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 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 ஆண் ஜாதகத்தில் இந்த ஒன்று அஞ்சு ஏழு இந்த பாவங்களுக்கு ராகு வந்து உபநட்சத்திரமாக வர்றாரு. ஒன்று அஞ்சு ஏழுக்கு ராகு உபநட்சத்திரமாக வர்றாரு. அதே பொண்ணோட ஜாதகத்தில் அந்த ராகு அப்படிங்கிற அந்த கிரகம் மட்டும் ஆறாம் பாவம் மற்றும் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக வருது. இன்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம்னு வச்சுக்கிறீங்க ஆக்சுவலாக. அப்போ சந்திரன் வந்து தினசரி கோச்சாரத்தில் சந்திரன் பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரத்தில் போய்கிட்டு இருக்காரு. அப்போ ஆணுக்கு என்ன மாதிரியான உணர்ச்சி வரும், பெண்ணுக்கு என்ன மாதிரியான உணர்ச்சி வரும்? அப்போ ஆண் என்ன சொல்லுவார், தன்னுடைய மனைவியோட இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு யோசிப்பார். ஏன்? அந்த இடத்துல சந்திரன் ராகுவோட சாரம், ராகு அந்த ஆணினுடைய ஜாதகத்தில் அஞ்சாம் பாவத்தை இயக்குது, லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஜாதகரினுடைய சிந்தனையை இயக்குது, ஏழு அப்படின்னு சொல்லக்கூடியதான மனைவியுடன் இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சிந்தனையை இயக்குது ஆக்சுவலாக. அதே நேரத்தில் மனைவிக்கு எப்படி இருக்கும், சலிப்பாக இருக்கும். ஏன்? ஆறு பன்னெண்டு இயங்குது. ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது அந்த திருமண உறவை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கணவனுடன் சேராமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது நடக்கும்போது கணவர் வந்து மனைவி கிட்ட இணக்கமாக இருக்கணும்னு நினைச்சாருன்னா நிச்சயமாக அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அசௌகரியம் கண்டிப்பாக உருவாகும். ஏன்? ஒரே சந்திரன் தான், ஒரே ராகுவோட சாரம் தான், ரெண்டு பேர்த்துக்கும் வேற மாதிரி இருக்கு. ஆனால் நம்ம வந்து கட்ட ரீதியாக பார்க்கும்போது ராகு வந்து கணவனுக்கு ஐந்தாம் வீட்டில் இருப்பார், மனைவிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் இருப்பார். ரொம்ப நல்ல அமைப்பு தானே, ஏன் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க இருக்காங்க அப்படின்னு நமக்கு வந்து கேட்க தோணும். இதுதான் ஒரு ஜாதகத்தை டிகிரியின் அடிப்படையில் கணிச்சு ஒரு கிரகம் வந்து எந்த பாவத்தை இயக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தாராளமாக அதுக்கு அடுத்த அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம தாராளமாக வந்து பதில் சொல்லலாம் ஆக்சுவலாக. அடுத்து இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் வந்து கேபியில் வெறும் பலன் தான் சொல்கிறீங்க, இது வந்து பொருளாதார கிரகம், இது வந்து லாஜிக்கல் கிரகம், அதாவது சென்டிமெண்ட் சார்ந்த கிரகம், இந்த திசையில் கல்யாணம் நடக்கும், இந்த திசையில் வந்து நீ வந்து சம்பாதிப்ப, இவ்வளோதான் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, இதுக்கு அடுத்து நீங்கள் வந்து போக மாட்டீங்க, ஏன் பரிகாரம்லாம் நீங்கள் வந்து கேபியில் சொல்ல முடியாதா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம் சார். ஆக்சுவலாக இப்போ உதாரணத்துக்கு ஒருவர் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணுறாருன்னு வச்சுக்கிறோங்க. டைவர்ஸுக்கு உண்டான பாவம் எது சார்? ஆறு மற்றும் பன்னிரெண்டாம் பாவம் வந்து ஆக்டிவேட் பண்ணணும். இப்போ அதே நபருக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது ஆறு பன்னெண்டு ஆக்டிவேஷனில் இருக்க தசையோ அல்லது புத்தியோ ஏதோ போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம எந்த கிரகம் அந்த ஆறு பன்னெண்டை இயக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த கிரகத்துக்குரிய விஷயத்தை நம்ம சொன்னோன்னு வச்சுக்கிறீங்களேன், நிச்சயமாக அது வந்து பலிதமாகும். சார் இது நான் நடைமுறையில் செஞ்சு நிறையா பாசிட்டிவ் ரிசல்ட் எடுத்தனால தான் இந்த மேடையில் நான் வந்து தைரியமாக சொல்கிறேன். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு வந்து ஆறு பன்னெண்டை காமிக்குது. ஒரு ஆண் ஜாதகத்தில் அவர் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக அவருக்கு வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காரு, கிடைக்கவே மாட்டேங்குது. அப்போ நம்மகிட்ட வந்தார். நான் என்ன சொன்னேன், சார் நீங்கள் ஒவ்வொரு வாட்டி டைவர்ஸ் சம்மந்தமான விஷயத்துக்கு கோர்ட்டுக்கு போகும்போது ரெண்டு மூணு உளுந்த வடையை சாப்பிடுங்க, அதே நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு உளுந்த வடையை கோர்ட் வாசலே பிச்சு போட்டு போயிருங்க சார் அப்படின்னு சொன்னேன். கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ரெண்டு மாதம் செஞ்சார், மூணாவது மாதம் டைவர்ஸ் கிடச்சிச்சு அவருக்கு. இது எதனால சார் நடந்தது? அப்போ ராகுவினுடைய காரகத்துவம் என்ன? ராகு சார்ந்த விஷயங்களை நம்ம வந்து உள்வாங்கி எடுக்கணும். அப்போ ராகுன்னா என்ன சார்? உளுந்து அப்படிங்கிறது ராகு சார்ந்த விஷயம். அப்போ உளுந்து நாள் செய்யக்கூடிய பொருள் உளுந்த வடை, அவ்வளோதான். ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது என்ன சார்? பிரிக்கிறது. அப்போ உளுந்த வடையை பிச்சு போட்டு போங்க, அதே நேரத்தில் ஒரு உளுந்த வடையை சாப்பிடுங்க. இவருக்கு என்ன வேணும்? டைவர்ஸ் வேணும், அதனால் அதுவும் வேணும் இதுவும் வேண்டாம் அப்படிங்கிறனால அந்த ஒரு விஷயத்தை நான் சொன்னேன்.
இதே மாதிரி இன்னொரு நபர், அதே டைவர்ஸ் கேஸ் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி வந்து பெரிய ஒரு தொகையை கேட்டு கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவும் இதே மாதிரி தான், ஆறு ஏழு வருஷம், இன்னும் மோர் தேன் செவன் இயர்ஸ் நினைக்கிறேன், இழுத்துக்கிட்டே போகுது அவருக்கு ஆக்சுவலாக. அப்போ அவர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தார். சார் எப்போ சார் முடியும், என்னால் முடியலை சார். இத்தனைக்கும் அவர் வந்து ஹிந்திக்காரர், இதில் பெங்களூரில் இருக்கார், பூனே சேர்ந்த நபர் ஆக்சுவலாக, ஹிந்திக்காரர் அவர். அப்போ அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு வந்து குருவோட சாரத்தில் இருக்கார். அதாவது ராகு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் வந்து இருக்கார். ராகு வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்காரு. குரு தான் ஆறு பன்னெண்டை வந்து இயக்குது. அப்போ டைவர்ஸ் வேணும் அப்படின்னா குருவோட ஆக்டிவேஷன் அந்த இடத்துல வேணும். அப்போ புனர்பூச நட்சத்திரம் குரு. அப்போ புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான காரகத்துவம் ஏதாவது ஒன்று நம்ம எடுக்கணும். புடலங்காய் அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரத்தினுடைய ஒரு காரகத்துவம். நிறையா விஷயங்களுக்கு நட்சத்திர காரகத்துவம் எடுக்கலாம், கிரக ரீதியாக காரகத்துவம் எடுக்கலாம், ராசி ரீதியாக காரகத்துவம் எடுக்கலாம். அது உங்களுடைய அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அது சம்மந்தமான விஷயங்கள் நம்ம எடுக்கலாம். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, சார் நீங்கள் ஒவ்வொரு வாட்டி இந்த டைவர்ஸ் சம்மந்தமான விஷயத்துக்கு கோர்ட்டு படிகளுக்கு போகும்போது புடலங்காயை மட்டும் மறந்துடாதீங்க, புடலங்காயை வாங்குங்க, ரெண்டாக பிச்சு போட்டு போங்க சார். ஏன்னா ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது பிரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் கரெக்டாக செஞ்சார் சார். ஆக்சுவலாக மூணாவது மாதம் டைவர்ஸ் கிடச்சிருச்சு. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அம்மா கேஸ் போட்டிருந்துச்சு அவர் மேலே, பெரிய ஒரு தொகையை கேட்டு கேஸ் போட்டிருந்துச்சு. அப்போ இதில் என்ன நடந்துச்சுன்னா, ஜட்ஜே பார்த்தீங்கன்னா அந்த தொகை வந்து ரொம்ப கம்மியாக பண்ணிட்டார். ஆக்சுவலாக அந்த வாழ்வாதாரம் தொகை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ரொம்ப கம்மியாக பண்ணி அவருக்கு வந்து டைவர்ஸ் கொடுத்துட்டாரு, இமீடியட்டாகவே கொடுத்துட்டாரு. அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னார் ஆக்சுவலாக. அப்போ பரிகாரம் சொல்ல முடியுமா? தாராளமாக சொல்ல முடியும் சார். எல்லாமே உங்களுடைய புரிதல் தான் சார். ஆக்சுவலாக கேபியாக இருக்கட்டும், பாரம்பரியமாக இருக்கட்டும், எந்த முறையாக வேணால் இருக்கட்டும் சார், நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை உள்வாங்கிறது தான் உங்களுடைய திறமையே இருக்குது. கிரக காரகத்துவத்தை உள்வாங்குங்க, பாவ காரகத்துவத்தை உள்வாங்குங்க, நட்சத்திரத்தின் காரகத்துவத்தை உள்வாங்குங்க, முக்கியமாக ராசியினுடைய காரகத்துவத்தை உள்வாங்குங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது, எல்லாமே அந்த நேரத்தில் அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்து கொடுத்தா போதும். ஆக்சுவலாக இப்போ ஒரு அண்டா இருக்குது அப்படின்னா அந்த அண்டா நிறைய நிறையா ஜாமான்களுக்கு, இப்போ ஒரு கூட்டு காய்கறிகள் இருக்குது அப்படின்னு வச்சுருக்கிறீங்களேன், அவருக்கு என்ன தேவை, அவருக்கு முருங்கைக்காய் தேவையா, அதில் அதை மட்டும் நம்ம எடுத்து கொடுத்தா போதும். அந்த புரிதலும் தான் நமக்கு வந்து வேணும். இதுக்கு என்ன சார் வேணும்? அனுபவம் அப்படிங்கிறது வேணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா சார், தைரியம் அப்படிங்கிறது வேணும். தைரியம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, சார் உங்களுக்கு சுருட்ட முடி இருக்கும் சார். நான் வந்து ஆன்லைனில் தான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். நான் பார்த்த ஒரு நபரை கூட நான் இது வரைக்கும் நேரில் சந்திக்கலை. ஆக்சுவலாக ரொம்ப கம்மியாக தான் சந்திச்சிருக்கேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா முகம் தெரியாத நபர்கிட்ட தான் நான் டெய்லியுமே பேசிகிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. அப்போ அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, எப்படி இருப்பாங்க என்ன எது ஒன்றும் தெரியாது சார். ஜாதகம் பார்த்தோன்னே கேட்பேன், சார் நீங்கள் தாடி வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்பேன். இல்லை சார் அப்படிம்பாங்க. அப்போ இது உங்கள் ஜாதகமே இல்லை அப்படின்னு சொல்லிடுவேன். இது மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒருத்தர், அதாவது ஒரு தந்தையினுடைய மகன் என்கிட்ட வந்தார். சார் எங்கள் அப்பாவுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாரு. சரி கொண்டு வாங்க சார் பார்க்கலாம் அப்படின்னு அவர் ஜாதகம் கொடுத்தாரு. பார்த்தா ரெண்டாம் இடத்துல சனி கேது இருந்துச்சு. சார் உங்கள் அப்பா தாடி வச்சிருப்பாரா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் எங்கள் அப்பா தாடி வச்சிருக்க மாட்டார். சார் கொஞ்சம் ஸ்டைலாக வச்சிருப்பாரா, ஃப்ரெஞ்சு பேர்டு அல்லது கொஞ்சம் ஷேவ் பண்ணாமல் ஏதாவது வச்சிருப்பாரா அப்படின்னு கேட்டேன். இல்லவே இல்லை சார், க்ளீன் ஷேவ் பண்ணி நீட்டாக இருப்பார் சார் அப்படின்னாரு.
நான் எதுவுமே பலன் சொல்லலை சார், இது உங்கள் அப்பாவினுடைய ஜாதகமே இல்லை அப்படின்ட்டேன் ஒரே வார்த்தையில். நேர திருத்தமும் பண்ணலை, எதுவுமே நான் பண்ணலை. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, சார் போய் தேடி பாருங்கள் வேறு ஜாதகம் கிடைக்கும் அப்படின்னு போல்டாக சொன்னேன். போயிட்டு அரை மணி நேரம் கழித்து வர்றாங்க. சார் எங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருபது வருஷம் முன்னாடி ஒரு ஜாதக நோட்டை இப்போ தான் சார் கண்டுபிடிச்சோம். எது நான் சொன்ன அடுத்த அரை மணி நேரத்தில் கொண்டு வர்றாங்க பழைய நோட்டு. அதில் வந்து இவங்க அப்பாவுடைய ஜாதகம் இருக்குது, வேறு நேரமாக இருக்குது, பிறந்த நேரம் வேறையாக இருக்குது. அப்போ அது போட்டால் எல்லாமே கரெக்டாக வருது. ரெண்டாம் இடத்துக்கு ராகு வர்றாரு. அப்போ முதல்ல ஒரு பாவகம் நமக்கு என்ன சொல்லுது, ஜாதகரினுடைய உருவமே நமக்கு ஜாதகத்தில் தெரியும் சார். அதுதான் அந்த தைரியம் அப்படிங்கிறது. சுருட்ட முடியா இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். கண்ணாடி போட்டிருப்பாரா? கண்டிப்பாக கண்ணாடி போட்டிருப்பாரு. அடிச்சு சொல்லலாம் நம்ம ஆக்சுவலாக, பார்க்கவே தேவையில்லை. இவர் வந்து எப்படி இருப்பார், குண்டா இருப்பாரா, ஒல்லியா இருப்பாரா, மீடியம் சைஸாக இருப்பாரா, எப்படி பேசுவார், இவருடைய வார்த்தை பிரயோகம் எப்படி இருக்கும், ஷோல்டர் வந்து தடினமாக இருக்குமா, ஷோல்டர் வந்து ஒல்லியா இருக்குமா, எக்ஸசைஸ் போவாரா, ரெகுலராக போவாரா, எல்லாமே நம்ம சொல்லலாம் சார். ஒருவருடைய உருவத்தை அப்படியே வரையலாம் நம்ம ஜாதகத்தில். இது எப்படி சாத்தியம் அப்படின்னா சார், உபநட்சத்திர ரீதியாக நிச்சயமாக இது சாத்தியம் சார். ஆக்சுவலாக இப்போ ஒன்றும் இல்லை, ஒருவருக்கு லக்னத்தில் ராகு வர்றாரு. லக்னம் மட்டும் கிடையாது சார், ஒரு கிட்டத்தட்ட ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி நிறைய பாவங்களுக்கு ராகு வந்து ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்காருன்னு வச்சுக்கிறீங்களேன், நிச்சயமாக அவர் வந்து உயர் அவருடைய உயரம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஆக்சுவலாக அஞ்சரை அடிக்கு மேலேயே உய உயரமாக இருப்பார் அவர் ஆக்சுவலாக. ஏன் ராகு வந்து உயரமான கிரகம். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சூரியன் உயரமான கிரகம், பிரகாசமான கிரகம். சூரியன் அப்படிங்கிறது ஆரஞ்சு கொஞ்சம் ரஃப் அண்ட் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அப்போ ராகு நின்ற நட்சத்திரம் சூரியனா இருக்கு லக்னத்தில். அவருடைய முடி பார்த்தீங்கன்னா அடங்கவே அடங்காது அவருக்கு, எப்பவுமே நட்டுக்கிட்டு தான் நிற்கும் முடி. அழகாக சொல்லலாம் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் அங்கங்கமாக நம்ம வந்து சொல்லலாம் ஆக்சுவலாக. இது அந்த கேபி முறையில் உபநட்சத்திர ரீதியாக நான் என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் வந்து சொல்கிறேன் சார் ஆக்சுவலாக, சரிங்களா? அதனால் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு ஏன் தடையாகுது? ஏன்னா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது இருவர் ஜாதகம் எடுத்து நம்ம பார்க்கணும். முதல்ல ஆணினுடைய ஜாதகத்தை பார்க்கணும், பெண்ணினுடைய ஜாதகம், ரெண்டு பேரினுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். அப்போ முதல்ல பெண் ஜாதகத்தை வச்சு அவங்க கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, கரு வளர்ச்சியில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதாவது முட்டை வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்போ என்னுடைய ஒரு சின்ன அனுபவம் சொல்கிறேன். ஒரு இதே மாதிரி குழந்தை பிறப்பு சம்பந்தமான ஒரு ஜாதகம் வந்துச்சு. முதல்ல நான் பெண் ஜாதகத்தை பார்த்தேன். அங்கே அஞ்சாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு இருந்துச்சு. அப்போ நான் அந்த அந்த அம்மாட்ட கேட்குறேன், மேடம் உங்களுக்கு கருமுட்டை அப்படிங்கிறது தேவைக்கும் அதிகமாக உற்பத்தி ஆகுது அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சார் ஆறு மாதமாக டெஸ்ட் எடுத்து டாக்டர் வந்து போன வாரம் தான் சார் இந்த சொன்னாங்க, அதிக தேவைக்கும் அதிகமான அல்லது அதிகப்படியான கருமுட்டை வந்து வளர்ச்சி இருக்குது அப்படின்னு. நீங்கள் எப்படி சார் ஒரே நிமிஷத்தில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குது அந்த அம்மா. ஏன் இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம்? எல்லாமே பார்த்தீங்கன்னா பாவங்களினுடைய விஷயங்கள் தான். இப்போ இவருக்கு ரெண்டாம் பாவம் இப்படி தான் இருக்குன்னா அவருடைய முகம் அப்படி தான் இருக்கும், தாடி கண்டிப்பாக வச்சிருப்பார்.
அஞ்சாம் பாவம் அப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் அந்த முட்டை வளர்ச்சியாக இருக்கட்டும், நோய் எதிர்ப்பு திறனாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கர்ப்பப்பை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இருக்கும். அப்போ கிட்னியில் பார்த்தீங்கன்னா கல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தர் ஜாதகம் கொண்டுட்டு வந்தார், என்னுடைய நண்பர் தான். அப்போ உங்களுக்கே தெரியும் கேபியில் ஒற்றைப்படை இரட்டைப்படை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். எல்லாமே ஒற்றைப்படையாக தான் இருக்குது அவருக்கு ஆக்சுவலாக. அப்போ ஆரோக்கியமான நபர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு நமக்கு. அதே நேரத்தில் ஏழாம் பாவம் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது தான் உடலினுடைய சமநிலை அப்படின்னு சொல்லுவோம். கிட்னி அப்படிங்கிறது அந்த இடத்துல தான் வருது. அப்போ கிட்னிக்கு நிறையா கிரகம் காரணம் இருக்குது. செவ்வாயும் எடுக்கலாம், சனியும் எடுக்கலாம், எல்லா கிரகமும் வந்து தாக்கம் தான். அப்போ அந்த இடத்துல அவருக்கு செவ்வாய் வந்து எட்டு பன்னெண்டு காமிச்சிச்சு ஏழாம் பாவத்தில். அப்போ நான் கேட்டேன், சார் உங்களுக்கு வந்து கிட்னியில் கல் இல்லைன்னா அது சம்மந்தமான ஏதாவது ஆப்ரேஷன் நடந்துச்சா சார் அப்படின்னு கேட்டேன். ஒன்று ஜாதகம் வாங்கி ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது, யாருன்னே எனக்கு தெரியாது. கேட்டோடனே அவர் என்ன சொல்லாருன்னா, சார் கல் கிடையாது சார், கல் குவாரியே இருந்துச்சு அப்படிங்கிறார். இதெல்லாம் எப்படி சார் மருத்துவ மருத்துவம் கேபி முறையில் நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அழகாக நம்ம வந்து எடுக்கலாம். எப்போ ஹார்ட் அட்டாக் வரும், எப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த நீ நீ ஜாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, முழங்கால் வலி, இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இது எப்போ ஆக்டிவேட் ஆகும், அதையும் நம்ம வந்து தாராளமாக சொல்லலாம் சார். இது பேசிக்கலி என்ன அப்படின்னா சார், நீங்கள் வந்து நிறையா ஜாதகங்கள் பார்த்து உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். வெறும் வந்து சார் நம்பராக இருக்குது, என்ன சார் ஒற்றைப்படை இரட்டைப்படைங்கிறீங்க, ஒன்றுமே புரியலை அப்படின்னா புரியாமல் தான் சார் போகும் உங்களுக்கு ஆக்சுவலாக. முதல்ல அடிப்படையிலேருந்து கற்றுக்கணும். ஒரு ஆசிரியரை வந்து தேர்ந்தெடுங்க, முதல்ல கற்றுக்குறங்க, கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டதை பிரயோகப்படுத்துங்க, பயன்படுத்துங்க. அதுக்கடுத்து விமர்சனம் பண்ணுங்க சார், இந்த முறை எப்பேற்பட்ட முறை அப்படின்னு. உண்மையிலே சொல்கிறேன், ஒன்ஸ் இது புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், இதை விட்டு நீங்கள் வெளியே வர மாட்டீங்க சார். ஆக்சுவலாக எல்லாமே இதில் வந்து கொட்டி கிடக்கு. அப்போ கேட்பாங்க, சார் குடும்ப உறவுகள் பற்றி சொல்லலாமா அப்படின்னா, ஏன் தாராளமாக சொல்லலாமே. செவ்வாய் அப்படிங்கிறது தான் ரத்த ரத்த சம்பந்த உறவு குறிக்குது, இளைய உற இளைய சகோதரன் மூணாம் வீடு குறிக்குது, மூத்த சகோதரன் பதினோராம் வீட்டை குறிக்குது. எல்லாமே நம்ம வந்து சொல்லலாம். அது வந்து எட்டு பன்னெண்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், அல்லது மூணாம் பாவம் செவ்வாய் வந்து ஆறு பன்னெண்டா இருந்துச்சுன்னா ஜாதகரும் சகோதரரும் பிரிஞ்சு தான் இருப்பாங்க. இவர் ஒரு ஊரில் இருப்பார், அவர் வேற ஒரு ஊரில் இருப்பாங்க. அல்லது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இருக்காது, இணக்கம் கம்மியாக தான் இருக்கும். சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம், கண்டிப்பாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மூணாம் வீடு அப்படிங்கிறது காது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அதே காரகம் தான், அதே காரகம் தான், நம்ம வந்து மாற்றுறதுக்கு அவசியமே கிடையாது. அப்போ மூணாம் பாவத்துக்கு செவ்வாய் உபநட்சத்திராதிபதியாக வருது. அப்போ செவ்வாயினுடைய காரகத்துவத்தை எடுங்க. செவ்வாய்னா என்ன சார்? சவுண்டு கிரகம், ரொம்ப சத்தமாக இரைச்சல். ஏன்னா செவ்வாயினாலே ஒரு போர் வீரன் அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு போர் வீரன் தளபதி எப்படி சார் இருப்பார்? கத்திக்கிட்டே இருப்பார், நீ இங்கே போ, நீ அங்கே போ, அவனை குத்து இவனை குத்து அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பார் போர் வீரன். அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா சவுண்டாக பாட்டு கேட்கறது ரொம்ப பிடிக்கும். லவுட் ஸ்பீக்கரில் எவ்வளோ சவுண்டு வந்தாலும் அசரவே மாட்டார். அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அனுபவத்தில் சொன்னது சார். நான் சொல்ல சொல்ல அவங்க அப்படியே அசர்றாங்க. சார் லவுட் ஸ்பீக்கரை நடு ஹாலில் போட்டு நான் கேட்பேன் சார், இதெல்லாம் எப்படி சார் உங்களுக்கு தெரியுது, இதெல்லாம் எப்படி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் எடுக்க முடியாது சார்? அழகாக எடுக்கலாம்.
நிறையா விஷயம் எடுக்கலாம் சார். அதாவது சார், நம்ம வந்து பலன் சொல்கிறோம் அப்படின்னா பலன் கேட்குறவங்களும் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் சார் கரெக்ட் சார், சூப்பராக சொல்கிறீங்க சார்னு ஒரு ரெண்டு என்கரேஜ்மெண்ட் பண்ணால் போதும் சார். இன்னும் நிறையா சொல்லலாம் சார் நம்ம ஆக்சுவலாக. அதே நேரத்தில் பலன் கேட்குறவங்க கடப்பாறையை முழுங்கின மாதிரி சும்மாவே உட்காந்துருந்து கடைசியாக மனசில் சொல்லுவாங்க, என்னத்த சொன்னார், இரு எனக்கு தெரிஞ்சதை தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போயமா, உனக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியுமா, எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நான் கேட்கும்போது ஆமாவா ஆமாம் சார் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கேரக்டரும் இருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிடும் ஜாதகத்தில் ஆக்சுவலாக அப்படின்னு சொல்லி நான் நிறைய நேரம் எடுத்து விரும்பலை. இந்த அருமையான வாய்ப்பளித்த இந்த குழு தலைவர் திரு விஜயகுமார் ஐயா, திரு ஆறுமுகம் ஐயா மற்றும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை கூறி, இறைவனுக்கு வணக்கங்களை கூறி, என்னை இந்த நிலையில் கொண்டு வந்த என்னுடைய அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய தொலைபேசி number nine nine six two double zero six two six nine three. நன்றி, வணக்கம்.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரியும் நிறைய நண்பர்களுக்கு நான் கேபி பேசிக்கிட்டு இருப்பேன். எனக்கு ஒரு நன்மை இப்போ வந்து துணை கிடச்சிருக்கு. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் தம்பி இப்போ எனக்கு கிடச்சிட்டாரு. மதுரை எங்கேருந்து வந்திருக்காரு? மதுரை மண்ணிலேருந்து வந்திருக்காரு. சாதாரண இடம் இல்லை, மதுரைனாலே ஒரு பவரு. அவர் வந்திருக்கிறாரு, தொடர்ந்து வருவார். கேபியை பற்றி இன்னும் பேசுவார், சரிங்களா? இப்போ என்னன்னா நீங்கள் ஒரு ஆள் பேசுகிறதே இங்கே ஒரு பிரச்சனை இங்கே வந்து தாங்கலை. இப்போ வேற தம்பி உடையான் வந்துட்டான்னா இன்னும். அதனால் நேரம் கருதி ஐயா நம்ம துணை செயலாளர் அவர்கள் அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்கிறார். மீண்டும் மீண்டும் வருவாங்க, பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய அனுபவம் இருக்குது. நான் வந்து ஜென்ரலாக சொல்லுவேன், ஜோதிடர்கள் சிறிய வயதில் உள்ளே வர வேண்டும் ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு. இப்போ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இங்கே வர்றவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு மேலே ரிட்டையர்டு ஆனவுடனே வர்றாங்க, ரிட்டையர்டு ஆகிற நேரத்தில் வர்றது, இதெல்லாம் கதைக்கு ஆகாது. எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் மரத்தை நடுகிறீர்களோ அவ்வளவு சீக்கிரம் பலனை அனுபவிக்கலாம். இதாங்க ரூலு. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மரத்தை நடுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் பலனை அனுபவிக்கலாம். அறுபது வயசில் மரம் நட்டுட்டு ரெண்டு வருஷத்தில் தேங்காய் காய்க்கணும், காய்க்காது. அது மாதிரி சிறு வயதில் வந்தால் சிறப்பு. அந்த மாதிரி ஒரு வயது வந்து சிறு வயதில் உள்ளே வந்து இப்போ சிறப்பாக கேபி, அதுவும் அட்வான்ஸ் சிஸ்டத்தை பிடிச்சிட்டார். கேபி சிஸ்டம் வெரி அட்வான்ஸ், அதை சிஸ்டம் பிடிச்சி அழகாக சொல்லிட்டு இருக்காரு. அடுத்தபடியாக எங்கள் ஐயா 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 கிருஷ்ணமூர்த்தி ஐயா.